ஹலோ வியூவர்ஸ், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பஹல்காம் பகுதியில் ஏப்ரல் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட பயங்கர தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து எல்லைப் பகுதியில் போர் பதற்றம் நீடித்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஜம்மு காஷ்மீரில் குல்காம் மாவட்டத்தில் உள்ள கைமோ பகுதியில் தீவிரவாதிகளுக்கு உதவி செய்த 2 பேரை இராணுவத்தினர் கைது செய்துள்ளனர். அத்துடன் அவர்களுடைய வீடுகளையும் இடித்துள்ளனர். அதுபோக பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய 3 தீவிரவாதிகளின் வீடுகளும் இடிக்கப்பட்டு உள்ளன. அதன்படி மொத்தமாக ஜம்மு காஷ்மீரில் 5 வீடுகளை இராணுவம் தகர்த்தெறிந்து உள்ளது. தீவிரவாதத்தில் ஈடுபட்டால் இதுதான் தண்டனை என்கிற அளவுக்கு இந்திய ராணுவம் அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. எல்லையில் பாகிஸ்தான் மற்றும் இந்திய ராணுவத்தின் வீரர்களை குவித்து வைத்துள்ளதால் போர் பதற்றமும் நிலவி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் காஷ்மீர் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை தீவிரவாத தாக்குதல் நடந்தது. சுற்றுலா பயணிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தீவிரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். பலர் காயங்களுடன் தப்பியுள்ளனர். காஷ்மீரில் சமீப காலங்களில் நடந்த மிக மோசமான தாக்குதலாகவே இது பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதல் சம்பவத்தை அடுத்து இந்தியா முன்னெடுத்துள்ள அதிரடி நடவடிக்கையால் பல விபரீதங்கள் ஏற்படலாம் என்றே நிபுணர்கள் தரப்பால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.